தேன்மொழி, தேன்மொழி. என்னத்த? என்னாச்சு உனக்கு? பேச்சே ஒரு மாதிரியா இருக்கு. சொல்லுங்க அத்தை. ஏன் தேன்மொழி, எதுவும் பிரச்சனையா? கிஷோர் எதுவும் பேசுறானா? பேசுனாதானே பேசுறதுக்கு. என்ன சொல்ற? கிஷோர் உன்கிட்ட பேசலையா? ரொம்ப பிஸியா இருக்காங்களா. அத்தை கிட்ட சொல்லு, அத்தை ஏதாவது பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் அந்த மனுஷியே எதிர்பார்க்கீங்களே, இது வரைக்கும் அந்த மனுஷி பட்ட பாடும் உழைப்பு காணாதா? தேன்மொழி, நீ என்ன பேசுற? இங்க யாருமே சுயமா யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துக்கும் அன்னைக்கு அத்தை இருக்காங்க, அன்னைக்கு அத்தை இருக்காங்கன்னு அன்னைக்கு அத்தை கிட்டயே போறீங்க. அவங்க நீ எத்தனை வருஷம் தான் உழைப்பாங்க? அவங்களுக்கு ஓய்வு வேண்டாமா? ஒருத்தங்க எல்லாத்துக்கும் தீர்வு சொல்றாங்க எங்களுக்காக. அவங்க கிட்டயே போய் திரும்ப திரும்ப அவங்களை கஷ்டப்படுத்துறது ரொம்ப பாவம். இவ்வளவு நாள் ஆயிருக்கு, என்னைக்காவது அவங்க ஓய்வுல இருந்திருக்காங்களா? இல்ல நீங்க ஓய்வுல தான் இருக்க விட்டுருக்கீங்களா? தேன்மொழி, நீ என்ன இப்படிலாம் பேசுற? என்னாச்சு, ஏன் ரெண்டு கத்திட்டு இருக்கியே? பாருங்கக்கா, தேன்மொழி எப்படி பேசுறானே. என்ன தேன்மொழி, உனக்கு என்ன ஆச்சு?
தேன்மொழி, நீ கோவமா இருக்கியா?
கோவமா இல்ல, யோசிச்சு பாக்குறேன். ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பாக்குறேன். நீங்க யாருமே அத்தை எதிர்பார்த்த மாதிரி இல்ல. என்ன உளறிக்கிட்டு இருக்க நீ? ஆமா, இப்ப நான் சொன்னா உங்களுக்கு கோவம் தான் வரும்.
தேன்மொழி, வீட்டுக்குள்ள பிரச்சனை இழுத்துறாத.
நான் ஒண்ணும் பிரச்சனை பண்ணல, உண்மையா சொல்றேன். அது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா எனக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன இவ இப்படி பேசுறா? ஒரு கொள்கைக்காக தானே அத்தை இத்தனை கஷ்டங்களை அனுப்பிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க, இப்பவும் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்ந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க வாழவே இல்ல. எதுக்காக? அவங்க எடுத்த கொள்கைக்காக தானே. உங்களெல்லாம் எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க? அவங்க காலத்துக்கு அப்புறம் அதை நீங்க எல்லாம் செய்வீங்கன்னு தானே உங்களை நம்பிக்கையில எடுத்தாங்க. நீங்க பாட்டுல உங்க பாட்டை பார்த்துட்டு இருக்கீங்க. யார் சொன்னா? நாங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். உங்க பாட்டை நீங்க பாக்குறீங்க. ஆமா, அண்ணே ஹோட்டலுக்கு போறாங்க, நீங்க உங்க பிசினஸ் பாக்கீங்க, செம்போரி அக்கா அவங்க பிசினஸ் பாக்குறாங்க, அந்த மாமா ஸ்டேஷன்ல வேலை பாக்குறாங்க. இது அத்தைக்காக நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது எப்படி அத்தை உங்ககிட்ட எல்லாம் கேட்க முடியும்? அத்தை இதெல்லாம் எப்படி உங்ககிட்ட சொல்லி உங்ககிட்ட எந்த உதவி கேட்க முடியும்? நீங்க எல்லாம் முன்ன வந்து செஞ்சிருக்கணும், செய்யல. அதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா மீன் அத்தை இருக்காங்க பாருங்க, அவங்க செஞ்சாங்க. நம்ம யார அதிகமா மட்டம் தட்டுறோமோ ஆனா அவங்க தான் கடைசியில உண்மையா இருக்காங்க. மனசுல பட்டத கள்ளங்கபடம் இல்லாம படபடன்னு பேசுறவங்கள ஓட்டவாயி வெள்ளந்தின்னு பட்டத்தை கொடுத்துட்டு அமுக்குற மாதிரி இருக்கிறவள நல்லவன்னு சொல்ற உலகம் தானே இது. நியாயமா இருக்கிறவன முட்டாளனும் நடிக்கிறவன நல்லவனு சொல்ற உலகம் தானே. இங்க உண்மை இருக்கிறத விட நடிக்கிறவனுக்கு தான் மவுஸ் அதிகம். அப்ப நீங்க குறை சொல்ற அப்படிதானே? குறை சொல்லல, உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தேன்மொழி, உனக்கு என்ன ஆச்சுது?
வேற ஒண்ணும் இல்ல, கிஷோர் இப்ப வேற பேசுறா போலக்கு, அந்த கோத்தை நம்ம கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கா.
நம்ம மக்கள் கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. இதுதான் சரி, இதை செய்யுங்க, இது கரெக்டா இருக்குன்னு ஒருத்தன் சொல்ல வரான்னா அவன் மேலேயே அந்த பழிய போட்டு அவனை பேச விடாமே பண்றதுன்னு இந்த உலகம். தேன்மொழி, நீ ரொம்ப பேசுற. நான் என்ன சொல்ல வரேன்னு கூட உங்களால கேட்க முடியலல்ல. நீ அதிக பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க. தாயா பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறன்னு சும்மாவா சொல்றாங்க? எனக்கு வந்து விடினு அமுக்குற மாதிரி இருக்கீங்களே, எனக்கு கஷ்டமா இருக்குது.
என்ன தேன்மொழி பேசுற, எங்களுக்கு புரியல. மீனாக்குட்டி, நீ அவ மேல கோவப்படாத. அவ என்ன சொல்ல வரான்னு முத கேளு. நீ பாட்டுல கோவப்பட்டுட்டு அவ என்ன சொல்ல வரான்னு கேட்க மாட்டேக்க. தமிழே, நீயும் கொஞ்சம் பொறுமையா கேளு. அவ ஏதோ சொல்ல வாரா, அத முத கேளுங்க.
உங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க பண்றதெல்லாம் சரியா தவறான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. உனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அந்த இருட்டு தான் உன் உலகமே. ஒரு 6 வயசு குழந்தைய ஒரு இருட்டு அறைக்குள்ள அடைச்சு வைக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு நம்மளை எதுக்கு இருட்டு அறைக்குள்ள அடைச்சு வைக்கிறாங்கன்னு தெரியாமலே காலத்தை இருட்டுக்குள்ளேயே கழிக்குது. ஜன்னல் வழியா பாக்குது, தன்னை மாதிரி சிறுமிகள்லாம் தெருவுல விளையாடுறத பாக்குது. தன்னை மட்டும் ஏன் ரூமுக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்கன்னு யோசிக்குது. புரியல. ஏன்னா அது குழந்தை. காலம் கடந்து போகுது. திருவிழா, பண்டிகை காட்சி எல்லாம் வருது. வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அம்மா, கூட பிறந்தவங்க, தம்பி, தங்கச்சி எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, இந்த குழந்தைய தவிர. அப்ப இந்த சிறுமி அந்த இருட்டறையில இருந்து அந்த வெளிச்சத்தை பாக்குறா. அங்க இந்த சிறுமியோட தங்கச்சி அழகான காஞ்சிபுரம் பட்டுப்பாடை சட்டை கட்டி, கால்ல சலங்கை கட்டி, ரெட்டை சடை கட்டி, தலை நிறைய பூ வச்சு, நெத்தில குங்குமம் வச்சு அவ்வளவு சந்தோஷமா துள்ளி திரிஞ்சுக்கிட்டு போறா. இத பார்த்து இந்த குழந்தைக்கு ஆசை, எனக்கு மட்டும் ஏன் மொட்டையெல்லாம் போட்டு இந்த பாவாடை கட்டி விட்டுருக்காங்கன்னு அது யோசிக்குது. இன்னும் செல்ல காஞ்சி பட்டு சேலை கட்டி, கொண்டை கட்டி, தலை நிறைய மல்லிப்பூவை சூடி, நெத்தி நிறைய குங்குமத்தை சூடி அவங்க அம்மா வளம் வராங்க. கையில காலில கழுத்துல எல்லாம் தங்க ஆபரணம். இந்த சிறுமி தன்னை பாக்குறா, தனக்கு எதுவுமே இல்ல. இந்த சிறுமி அதெல்லாம் பாக்குறா. ஏன் நான் மட்டும் இப்படி இருக்கேன்? அம்மா சந்தோஷமா இருக்காங்க, தங்கச்சி சந்தோஷமா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இருட்டறையில இருக்கணும்? பெத்தவங்க கூட வெளியில போகும்போது எங்க முகத்தை பார்த்துட்டு போக மாட்டாங்களாம், ஏன் சொல்ல கூட மாட்டாங்களாம். திருவிழாக்கு வீட்டுல எல்லாரும் போவாங்களாம், எங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்களாம். அந்த இருட்டறையில இருந்து அந்த குழந்தை கத்துமா, என்னையும் கூட்டிட்டு போங்க, எனக்கு ஆசையா இருக்கு, எனக்கு வெளிச்சத்தை பார்க்கணும், வெளிச்சத்துல வாழணும்னு ஆசையா இருக்குன்னு. இந்த சிறுமியோட குரலை அவங்க யாருக்குமே கேட்காதான்.
சிறுமியும் வளர்ந்தா. 12 வயசு நடந்துகிட்டு இருந்தது. இருட்டுக்குள்ளே இருந்தனால இந்த சிறுமிக்கு வெளிச்சத்தை பார்க்க முடியல. வீதி பார்க்கதான் இந்த சிறுமியோட அந்த இருட்டு அறை இருந்ததா. அப்ப ஜன்னல் வழியா தெருவுல போறவங்க வரவங்கள பார்த்துட்டு தான் அந்த நாள் இந்த சிறுமி கழிப்பாளாம். அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு மாட்டு வண்டியில 3 பெண்கள் நோட்டீஸ் கொடுத்துட்டே போனாங்களாம். குழந்தைங்களாம் ஓடி ஓடி போய் வாங்கி அதை தான் வீட்டு வாசல்ல கதவுல எல்லாம் ஒட்டி வச்சாங்களாம். அங்க விளையாண்டுட்டு இருந்த ஒரு பையன் கிட்ட அந்த நோட்டீஸ் எனக்கு ஒண்ணு தாயேன்னு இந்த சிறுமி கேட்டானாம். அந்த சிறுவனும் இவங்க கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா. முதல் திருப்பி இந்த சிறுமி கையில ஒரு எழுத்து வடிவ பேப்பரை கண்ட உடனே இந்த சிறுமிக்கு ஒண்ணுமே புரியலையா. இது என்னது, இதுல என்னமோ இருக்குது, இது என்னது அப்படின்னு பல மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவளுக்கு வெளி உலகமே தெரியாது, அது பேப்பர்னும் தெரியாது, அது பேப்பர்ல இருக்கிற எழுத்து தானும் தெரியாது. ஏதோ அதிசய பொருள் தான் கையில வந்திருக்கதா நினைச்சு அந்த நோட்டீஸை ரொம்ப பத்திரமா பத்திரப்படுத்தி வச்சா இந்த சிறுமி. அந்த நோட்டீஸை பார்க்கும் போதெல்லாம் அந்த சிறுமிக்கு ஏதோ ஒரு ஆனந்தம். திரும்ப திரும்ப அந்த நோட்டீஸை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா அந்த சிறுமி. அந்த நோட்டீஸே காலத்துல அவளுக்கு ஃப்ரெண்டா மாறிச்சு. அவ பேசுறது சிரிக்கிறது எல்லாம் இந்த நோட்டீஸ் கூட தான். தன் கையில இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு அந்த சிறுமிக்கு ரொம்ப ஆசை. ஒரு மாசம் 2 மாசம் போச்சுது. அதே 3 பெண்கள் அதே மாட்டு வண்டியில மறுபடியும் நோட்டீஸ் கொடுக்கத இந்த சிறுமி பாக்குறா. இந்த சிறுமிக்கு ஒரே சந்தோஷம், இன்னைக்கு ஒரு நோட்டீஸ் கிடைக்கும், அதுவும் நமக்கு ஃப்ரெண்டா மாறிடுன்னு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு குழந்தைய கூட்டி எனக்கு வாங்கித்தா எனக்கு வாங்கித்தான்னு இந்த சிறுமி கெஞ்சினா. ஒரு சிறுவர் கூட அதை வாங்கி கொடுக்கல. இந்த சிறுமி அழ ஆரம்பிச்சா. ஏன்னா 3 மாசமா அந்த நோட்டீஸை தான் கையிலே வச்சிருந்தனால அந்த நோட்டீஸ் கிளிய ஆரம்பிச்சிட்டு, இதுவும் கிழிஞ்சிட்டா தான் கூட பேசுறதுக்கு யாருமே இல்லையேன்னு அந்த சிறுமி அழ ஆரம்பிச்சிட்டா. ஓன்னு அழ ஆரம்பிச்சா. இந்த சிறுமி அழ ஆரம்பிச்சது தெருவுல குழந்தைங்களுக்கு கேட்டதோ இல்லையோ, அந்த கடவுளுக்கு கேட்டது. நோட்டீஸ் கொடுத்த 3 பெண்கள்ல ஒரு பெண் கண்ணுக்கு இந்த சிறுமி தெரிஞ்சா. அவளை இருட்டுக்குள்ள இருந்தும் இந்த சிறுமிய அந்த பெண் பார்த்தாங்க. ஏதோ ஒரு குழந்தை அழுறதாவும் அந்த குழந்தை தான் கையில இருக்க நோட்டீஸுக்காக அழுறதுன்னு அந்த பெண் உணர்ந்து அந்த இருட்டு ரூமை நோக்கி நகர்ந்து போனா. அந்த பொண்ணு பார்த்த மாதிரியே இந்த சிறுமி அந்த நோட்டீஸுக்காக தான் அழுதுகிட்டு இருந்தா. இருட்டுல இருந்து அந்த கையை மட்டும் வெளியில நீட்டி எனக்கு அது வேணும், அது எனக்கு வேணும்னு இந்த சிறுமி அழ ஆரம்பிச்சா. அந்த பொண்ணுக்கு நிலைமை புரிஞ்சு அந்த பொண்ணு கண்ணீர் சிந்த ஆரம்பிச்சா. அந்த பொண்ணு அழுதோடனே இந்த சிறுமிக்கு ஒரே ஆச்சரியம். இந்த சிறுமி கண்ணிலையும் கண்ணீர் வர ஆரம்பிச்சது. ஏன்னா முத முறையா தனக்காக ஒரு ஜீவன் அழுறத அன்னைக்குதான் இந்த சிறுமி பாக்குறா. அவங்கள கட்டி அணைக்கணும்னு இந்த சிறுமிக்கு ஆசை. ஆனா நடுசுல ஜன்னல் கம்மி, இருட்டு.
கட்டி அணைக்க முடியல. அந்த பெண் உருவத்தை பாக்குற, பளிச்சுன்னு இருந்தாங்க, தேவதை மாதிரி இருந்தாங்க. ஓ, இதுதான் கடவுளான்னு இந்த சிறுமி நினைச்சாலாம். அந்த பெண் சொன்னா, நான் தேவதையும் இல்ல கடவுளும் இல்ல, உன்ன மாதிரி நானும் ஒரு பெண்ணு தானே. என்ன மாதிரி நீங்களும் ஒரு பொண்ணா? ஆனா நீங்க வெளிச்சத்துல இருக்கீங்க, நான் இருட்டுல இருக்கேன்னு இந்த சிறுமி கேட்டாலாம். நீ என்ன மாதிரி வெளிச்சத்துக்கு வாரியான்னு அந்த பொண்ணு கேட்டாளா. வெளிச்சமா, நான் வாரேன் அப்படின்னு இந்த சிறுமி சொன்னாளா. அப்புறம் அந்த பொண்ணு இந்த சிறுமி கிட்ட, நீ ஏன் அந்த இருட்டு அறைக்குள்ள இருக்க, வெளியில வான்னு சொன்னாளா. அப்ப இந்த சிறுமி சொன்னாளா, என்ன வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி இருக்காங்க, என்ன என் வீட்டுக்குள்ள வந்து என்ன கூட்டிட்டு போறியா அப்படின்னு அழுதாளா. ஏன்னா அவங்க பெத்தவங்க வெளியில போறதுக்காக இவளை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிருக்காங்க. வெளிச்சத்துல இருந்து அந்த கை இருட்டுக்குள்ள போச்சுது. நான் இருக்க, பயப்படாத, நிச்சயமா உன்னை இந்த இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு வருவேன்னு சத்தியம் பண்ணிட்டு அந்த தேவதை அந்த பெண்ணு போனாங்களா. இந்த சிறுமிக்கு அன்னைக்கு தான் அவ்வளோ சந்தோஷம். நைட்டெல்லாம் சிறுமிக்கு தூக்கமே வரல. தன்னை வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு அந்த தேவதை வருவாங்க, அந்த தெய்வம் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தா. வாக்கு கொடுத்த மாதிரியே அந்த தேவதை வந்தது. அதே ஜன்னலு, இந்த சிறுமி இருட்டு, அந்த தேவதை வெளிச்சத்துல நின்னு தான் கையில என்ன இருக்குது, தான் யாரு, எல்லா விவரத்தையும் இந்த சிறுமிக்கு சொன்னுச்சு. உன் கையில இருக்குது தோல் இல்ல, அது உன் உசுறு, அது கல்வி, அதுல இருக்குது எழுத்து, நீ யாருன்னு உலகுக்கு காட்டக்கூடிய எழுத்து அப்படின்னு அந்த தேவதை சொன்ன உடனே இது எனக்கு வேணும்னு இந்த சிறுமி கேட்டாலாம். எனக்கு இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வரணும், என்னால வர முடியுமா? சிறுமி ஆவலா கேட்டா. உன்னை இருட்டுல இருந்து காப்பாத்த வேண்டியது என் பொறுப்பு, என் உசுரை கொடுத்தாது உன்னை இருட்டுல இருந்து வெளியில கொண்டு வருவேன் அந்த தேவதை வாக்கு கொடுத்தது. இந்த எழுத்து, இந்த கல்வி எனக்கு வேணும். நாட்கள் நகர்ந்து போச்சுது. காலம் தவறாம நேரம் தவறாம அந்த தேவதை வந்து அந்த எழுத்துக்களை அந்த சிறுமிக்கு கத்து கொடுத்தது. இந்த சிறுமிக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். ஒவ்வொரு எழுத்தையும் படிக்க படிக்க இந்த சிறுமிக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் எல்லாத்தையும் கத்துக்கிடணும். இந்த எழுத்துக்களை கத்துக்க கத்துக்க அந்த சிறுமிக்குள்ள ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை. அடேங்கப்பா, இந்த எழுத்துல இவ்வளவு வீரமும் இவ்வளவு தைரியமும் இருக்குமா அப்படின்னு அந்த சிறுமி உணர்ந்தா. தன்னம்பிக்கை எழுந்தது, தைரியம் வந்தது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த எழுத்துக்களை படிக்க ஆரம்பிச்சா. அதுக்கு உதவியது அந்த தேவதை. நீ இப்படியே இருந்தா எல்லாத்தையும் கத்துக்க முடியாது, நீ முதல்ல இருட்டுல இருந்து வெளியில வாமா, வெளியில வர்றதுக்கு நீ தான் முயற்சி பண்ணணும், உனக்கு உதவி நான் பண்றேன்னு அந்த தேவதை வாக்கு கொடுத்தது. துணிச்சல் வந்தது, வீரம் வந்தது. கதவை திறந்துட்டு இந்த சிறுமி வெளியில வந்தா.
பெத்தவங்க கோவத்துடன் பார்த்தாங்க. நீ எப்படி ஹாலுக்கு வரலாம், நீ எப்படி நடுவுக்கு வரலாம், நீ எப்படி வீட்டு முற்றத்துக்கு வரலாம், உள்ள போ அப்படின்னு அதட்டினாங்க. சரி, ஒத்த வார்த்தையில நான் படிக்க போறேன்னு குடும்பமே ஆடி போச்சுது. உனக்கு வாழ்க்கையே முடிஞ்சுது, இனி நீ படிக்க போறியா அப்படின்னு பெத்த தாய் தான் முதல்ல கேட்டா. என் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நீ எதை வச்சுமா சொல்றேன்னு இந்த சிறுமி கேட்டா. இவருக்கெல்லாம் அந்த தாயி, உன் வாழ்க்கை துணை இறந்து போச்சு, நீ கடைசி வரைக்கும் அந்த இருட்டுக்குள்ள தான் இருக்கணும்னு இவருக்கெல்லாம் அந்த தாய் சொன்னா. இதுதான் என் வாழ்க்கை, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நீ எதை வச்சுமா சொல்ற? குழந்தை தன்மையா கேட்டா அந்த சிறுமி. அதே நேரம் அந்த தேவதை வீட்டுக்குள்ள வந்தது. அன்னைக்குதான் அந்த தேவதைக்கு நடந்த சம்பவம். என்ன வெளியில மட்டும் வரவே மாட்டேங்கிறாரே?
வா மீனா, அன்னக்கிளியின் செல்ல மருமகள், அதிகாரப்பூர்வ வாரிசு.
நீங்க பேசுறதெல்லாம் சரிதான், கொஞ்சம் முன்ன வந்து பேசினா நல்லா இருக்கும்.
அன்னக்கிளி செலெக்ஷன் ஆச்சே, தப்புமானே? வாரே வாரே. அன்னக்கிளியின் செல்ல மருமகள். அன்னக்கிளி எப்படி இருக்கா?
என் மாமியாருக்கு என்ன, நல்லவங்க, நல்லாதான் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்திருக்கேனே.
What?
வாட்டெல்லாம் இல்ல, நான் உங்களை உண்மையிலே பார்த்திருக்கேன். அது மட்டும் இல்ல, போன்லயும் உங்க குரலை நான் கேட்டிருக்கேன்.
Is it?
Yes yes. எங்க பார்த்தேன்னு தெரியலையே. ஐயோ, உங்களுக்கு எங்கேயாவது பார்த்த மாதிரி இருக்குது.
சரி, டீல பத்தி பேசலாமா என்ன?
இத பத்தி பேச தானே வந்திருக்கேன்.
இப்போ என் டீலுக்கு நீங்க சம்மதிக்கீங்களா எப்படி?
நான் எதுக்கு சம்மதிக்கணும்?
வா.
எதுக்கு உங்க டீலுக்கு நான் சம்மதிக்கணும்? அது ஏன் ஸ்டூடெண்ட், ஏன் பள்ளிக்கூடம்? உங்க டீலுக்கு எதுக்கு நான் சம்மதிக்கணும்?
அன்னக்கிளி வளப்புன்னு தெரியும் போதே நான் கொஞ்சம் உஷாரா தான் இருந்தேன். கரெக்டா தான் இருக்கு. அதுல சரிபாதி பங்கு காதாம்பரிக்கு இருக்குங்கிறத மறந்துடாத.
காதாம்பரிக்கு பங்குதான் இருக்கு, உரிமை இல்ல. சாரு நல்ல பத்திரத்தை படிச்சு பார்க்கலன்னு நினைக்கிறேன். பவரப்பட்டா என் பேர்ல இருக்குது. நான் என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன் உங்களுக்கு இருக்க உரிமையை கூட என்னால கட் பண்ண முடியும். அந்த பவரப்பட்டா கூட அன்னக்கிளி மாமியார் எனக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க ஆசீர்வாதத்தோட தான் வந்திருக்கேன். ஜெயிச்சுட்டு தான் போவேன்.
உசுரோட போவியான்னு பாரு.
இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுறவா இந்த மீனா கிடையாது. நான் பிறக்கும் போதே செத்து பொழைச்சவா. அவமானப்படுத்திடுவேன்னு மிரட்டினாலும் அதையே பச்சை புள்ளையில பார்த்துட்டேன். இந்த செத்து பொழைக்கிறது அவமானப்படுறதெல்லாம் எங்களுக்கு சுச்சுப்பி. அதெல்லாம் நான் 2-3 வயசுலயே பார்த்துட்டேன். படக்கூடாத கஷ்டத்தெல்லாம் 3 வயசு 4 வயசுலயே நான் அனுபவிச்சுட்டேன். இப்பெல்லாம் அதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமே வராது, சிரிப்பு தான் வரும். சாகடிக்க நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது.
3 பொம்பளை பிள்ளை இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
உங்க உட நடையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அறிவாளி, புத்திசாலி, அனுபவம் உள்ளவரு நினைச்சேன். கொட்டு சுட்டு போட்டவங்களுக்குள்ளும் முட்டாள்தனம் இருக்குன்னு நிரூபிச்சிட்டீங்களே சாரே. நீங்க கோலங்கத நிரூபிச்சிட்டீங்க. 3 பொம்பளை பிள்ளை இருந்தா நான் சாதிக்க கூடாதா? என் உலகம் தனி, நான் என் வாழ்க்கைய வாழறதுக்கு வந்திருக்கேன். பிள்ளைங்க என் வாழ்க்கையில ஒரு பகுதி, அந்த கடவுள் எனக்கு கொடுத்த பரிசு. அதை ஆளாக்க வேண்டிய பொறுப்பு தான் எனக்கு. அவங்களால நான் வாழணுங்கிறது இல்ல, இல்ல அவங்க எனக்காக வாழணும்னு இல்ல. என் விதி முடிஞ்சா நான் போய்கிட்டே இருப்பேன். என் பிள்ளைங்களுக்காக நான் என்ன போற உசுர புடிச்சா வைக்க முடியும்? நான் போனாலும் ஒரு ஒரு வாரம் அழுவாங்களா? ஒரு மாசம், ஒரு வருஷம். அவங்களும் வாழத்தானே வந்திருக்காங்க. அவங்களுக்கான வாழ்க்கைய வாழணுமா இல்லையா? அம்மா போயிட்டாங்கிறதுக்காக என்ன சாரே இவ்வளோ முட்டாளா இருந்திருக்கீங்களே.
அன்னக்கிளி அன்னக்கிளி தான் நிரூபிச்சிட்டல்ல. இரு அன்னக்கிளி.